வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கேரட், முள்ளங்கி போட்டு சாம்பார். ரேஷனில் பருப்பு வாங்குறீங்க, துவரம் பருப்பு. அந்த பருப்பு மட்டும் போட்டிங்கன்னா சில உங்களுக்கு சாம்பார் ருசி கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரேஷனில் வாங்குகிற துவரம் பருப்போடு நம்ம கடையில் வாங்கின பருப்பையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். விருந்தாளிக்கு ஆளுங்க நிறையா பேர் விருந்தாளி வந்தாங்கன்னா நம்ம துவரம்பருப்போட பாசிப்பருப்பை கலந்து போட்டிங்கன்னா சாம்பார் நிறையா வைக்கலாம், விருந்தாளியை சமாளிக்க. இன்றைக்கி மாங்காய் போட்டு சாம்பார் வச்சோன்னா புளி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. மாங்காயில் புளிப்பு இருக்கும். மாங்காய் ஊறுகாய், உருளைக்கிழங்கு மிளகு ஃப்ரை, அடுத்து மணம் மணக்க தக்காளி மல்லி ரசம், கெட்டி தயிர். இதுதான் இன்றைய சமையல். சமையல் டிப்ஸ் பார்க்கலாம். கடையில் வெண்டைக்காய் வாங்கும்போது முத்தின வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காய் எப்படி பார்க்குறது? முத்தின வெண்டைக்காய் வாங்கினீங்கன்னா அது கடிக்கும்போது நறுக்கு நறுக்கணும். வெண்டைக்காவோட வால் பகுதியில் நீங்கள் கொஞ்சமாக இப்படி உடச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு உடையும். அது பிஞ்சு வெண்டைக்காய். முத்தின வெண்டைக்காய் வால் பகுதியில் உடச்சிங்கன்னா உடையாது. இது முத்தின வெண்டைக்காய். எப்போவுமே ருசி அதிகமாக இருக்கணும்னா சின்ன சின்னதாக இருக்கிற பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கி சமைங்க, ருசி அருமையாக இருக்கும். வெயில் காலத்தில் வெண்டைக்காய் வத்தல் போடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கினீங்கன்னா மண் இருக்கும், அது மட்டும் இல்லை ஒன்று உப்பு அதிகமாக இருக்கும், மோர் கம்மியாக இருக்கும். வீட்லேயே நம்ம வெண்டைக்காய் வத்தல் போடலாம். பச்சை மாங்காய் ஊறுகாய் போடும்போது கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மாங்காவை அரைச்சி விட்டு நீங்கள் வைக்கும்போது கூட்டு மாதிரி நமக்கு கிடைக்கும். அரைக்காமல் வச்சிங்கன்னா தனியாத்தூள் சேர்க்கணும். மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்கணும். வரமிளகா அரைச்சாலும் கொஞ்சம் தனியாக வறுத்துட்டு நீங்கள் சேர்த்து அரைச்சி ஊறுகாய் போடுங்க, கூட்டு கிடைக்கும். நிறைய பேர் புதுசாக கல்யாணமானவங்க ஊறுகாய் போடும்போது கூட்டு வராதுன்னு சொல்லுவாங்க. கூட்டு வர்றதுக்கு இதுதான் டிப்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி விலை குறையும் சமயத்தில் நம்ம தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கலாம். தக்காளி ஊறுகாய் தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி ஏங்க சாதத்துக்கும் உகந்ததாக இருக்கும். எண்ணெய் மிதக்க நம்ம ஊறுகாய் மேலே எண்ணெய், எந்த ஊறுகாய் நீங்கள் செஞ்சாலும் எண்ணெய் மேலே மிதக்கணும். நாம் செய்யும் அந்த மாங்காய், நார்த்தங்காய், நெல்லிக்காய் எல்லாமே எண்ணெய்க்கு கீழே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஊறுகாய் எத்தனை வருடங்கள் ஆனாலும் கெட்டு போகாது. வினிகர் சேர்க்க வேண்டிய தேவையும் இருக்காது. ஊறுகாய் செய்யும் பொழுதும் சுத்தமாக செய்கிறது மட்டும் இல்லை, மரக்கரண்டி பயன்படுத்துவது உகந்தது. கை வந்து ஊறுகாயில் போடாதீங்க, சீக்கிரமாக கெட்டு போயிடும். தினமும்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.